பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை 20, 2025 ஞாயிறு காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
seeman வந்து ஆமா ஆமா நாங்கள் வந்து இதை சொல்கிறனால எங்களுக்கு திமிரேறிக்கிச்சு அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலை. இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களை போய் ஆராய்ந்தோம்னா அவங்க வேற மொழி பற்றாளர்களாக இருக்காங்க, வேற இனப்பற்றாளர்களாக இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளைய வந்து தமிழ் மொழி வெறியர்கள் இல்லை வந்து இன வெறியர்கள் அப்படின்னு சொன்னாக்கா அதுதான் நமக்கு வந்து திமிரேறுது அப்படிங்கிற ஒரு சர்க்காஸ்டிக்கலாக தான் அவர் சொல்றார். இன்னைக்கு seeman வைக்கக்கூடிய கேள்வி கணைகள் அவர் வந்து இந்த தமிழ் சார்ந்து, தமிழ் மண் சார்ந்து, தமிழ் இனம் சார்ந்து பேசுறத பூராமே யாரையும் தொலைக்கிறதை விட திமுகவும் திமுக தலைமையும் அதிகமாக போய் தொலைக்குது. ஸோ அதில் வந்து அவங்க காயம்படும் போது என்ன ஆகுதுனாக்கா, இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமோ அதில் வந்து ஏதாவது ஒன்று ஒட்டி வெட்டி சீமானுடைய பேரை வந்து களங்கம் விளைவிக்க முடியாதா, பொதுமக்கள்கிட்ட வந்து அவரை பற்றி ஒரு தவறான சிந்தனையை விதைச்சிட முடியாதான்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேனே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிக்காவது இன்னைக்கு seeman வந்து தனியாக நின்றுட்டு இருக்கிறார், தொடர்ந்து 1 3 6 8ன்னு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வேற எந்த கட்சியாவது தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று போட்டி போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு திராணிகள் இருக்கா? இப்போ naam tamizhar seeman படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை படுறதுக்கு மற்ற கூட்டணி கட்சிகள் ரெடியாக இருக்காங்களா? அதுதான் இங்கே கேள்வி. அப்போ இவர் சீமானே என்ன சொல்றாரு, இல்லை நான் வந்து சாதாரண வந்து ஒரு காட்சி மாற்றத்துக்கானவன் இல்லை, ஒரு பில்டிங்க்கு வந்து வெள்ளை அடிக்க வந்தவன் இல்லை, பில்டிங்கே இடிச்சிட்டு மறுபடியும் புது பில்டிங் கட்ட வருவேன், ஏன்னா இருக்கிற பில்டிங்கே சரியில்லைங்கிற நான் அதுக்கு பெயிண்டை மட்டும் மாற்றி என்ன பிரயோஜனம், பில்டிங்கே மாற்றணுங்கிறார். அந்த மாதிரி அவங்க வந்து இந்த வரப்போகிற 2026 தேர்தல் வந்து தோல்வி பயம் வந்து அவங்க கிட்ட கவிக்கிச்சு போல இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் பேசுறதையும் என்ன பேசினாலும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பல வகை முன்னுக்கு பின் முரணாக உண்மைக்கு மாறான சில தகவல்களையும் விமர்சனங்களையும் வச்சுக்கிட்டு வர்றதா தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Nandakumar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார் அன்ராஜ், அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். சார், மொழி வெறியன் இன வெறியன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு திமிரு ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சமீப காலத்தில் வந்து பேசியிருந்தார். இதைத் தொடர்ந்து திமுக ஆதரவாக செயல்படக்கூடியவங்க வந்து தமிழ் தேசியத்தை வந்து தவறான பாதையில் வந்து naam tamizhar வந்து கொண்டு போவதாகவும் இன உணர்ச்சியை தூண்டி மக்களிடம் வந்து போராட்டத்தை வெடிக்க வைக்கவே seeman ஃபுல்லாக பேசிட்டு வர்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் seeman தெளிவாகவே சொல்கிறார் இல்லையா, அது வந்து தமிழ் மொழி சார்ந்து தமிழ் இனம் சார்ந்த ஒரு மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை தான் அவர் முன்னெடுக்கிறன்றாரு. அவர் சொல்லக்கூடிய அந்த பேச்சை நம்ம பார்க்கும்போது என்னென்னா, நம்ம வந்து இந்த மாதிரி தமிழுக்காகவோ தமிழ் மக்களுக்காகவோ பேசும்போது நம்மளை வந்து மொழி வெறியன்றாங்க, தமிழர்களுக்கு ஒரு உரிமையை கேட்டால் இன வெறியன்றாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்கள் தமிழ் மொழியாளர்களே கிடையாது. அவங்க வேற சில மொழியில வேற சில இனத்து மேலே ஒரு பற்றாளர்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பற்று வேற மொழியிலையும் வேற இடத்துலையும் இருக்கிறனால நாம் எங்கள் தமிழோ தமிழ மக்களை பற்றியோ பேசும்போது அவங்களுக்கு நம்ம வந்து மொழி வெறியர்களாகவும் இனவெறியர்களாகவும் தெரிகிறோம் போல இருக்கு. அப்போ இந்த மாதிரி அவங்க சொல்லும் போது தான் நமக்கு வந்து அந்த திமிரு ஏறுது கொஞ்சம். ஏன்னா இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு போலி பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்றார். அதை வந்து அவர் நிராகரிக்கிறார். seeman வந்து ஆமா ஆமா நாங்கள் வந்து இதை சொல்றனால எங்களுக்கு திமிர் ஏறிக்கிச்சு அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலை. இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களை போய் ஆராய்ந்தோம்னா அவங்க வேற மொழி பற்றாளர்களாக இருக்காங்க, வேற வேற இனப்பற்றாளர்களாக இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளைய வந்து தமிழ் மொழி வெறியர்கள் இல்லை வந்து இன வெறியர்கள் அப்படின்னு சொன்னாக்கா அதுதான் நமக்கு வந்து திமிரேறுது அப்படிங்கிற ஒரு சர்க்காஸ்டிக்கலாக தான் அவர் சொல்றார்.
அது அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி.
அது அதாவது முன்னாடி சொன்ன அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறது, அதுக்கு பின்னாடி அடுத்த ரெண்டாவது வரியில அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய ஆட்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா அவனுங்க தான் வந்து ஏதாவது ஒரு மொழி மேலேயோ ஏதாவது ஒரு இனத்து மேலேயோ அதிதீவிர வெறியர்களாக இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வெறிய நம்மளை மாதிரி ஆட்களை பார்க்கும்போது நம்மளும் வெறியர்கள்னு அவங்க நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி பேசுறாங்கங்கிற அந்த அர்த்தத்துல தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும் அதை.
ஆனால் சார், இப்போ இவ்வளோ நாட்களாக நீங்கள் ஒரு கடந்த இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இந்த இனவெறி மொழி வெறின்னு சொல்லிட்டு திமுக பெருசாக பேசி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். பட் 2021லேருந்து 23 வரைக்கும் அவங்க இந்த அளவுக்கு பேசல. இந்த 2 வருடத்துல தான் இந்த அளவுக்கு மற்ற எதிர்கட்சிகள் மீது வந்து தாக்குதல் நடத்துறாங்க. திமுக வந்து தோல்வி பயத்தினால்தான் இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமா பேசப்படுது. இது உண்மையா சார்? 2026 தேர்தல் அவங்க ரிஸ்க் ஃபேக்டரா இருக்கா?
கட்டாயமா இப்போ அவங்களே வந்து என்னன்னா அவங்க நிறைய நிறுவனம் வச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க இப்போ வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க ஃபீல்டு சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது வகையில் வந்து நமக்கு திமுகவுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு வந்து எப்படி இருக்குதுங்கிறத 2 weeks once, 15 days, fortnightly once எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எடுக்கக்கூடிய சர்வே பூராமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டாக தான் வந்துகிட்டு இருக்குன்னு தகவல் வருது. எந்த இடத்துலையுமே வந்து திமுக வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க கூட்டணி கட்சியோடு நின்னா கூட இப்போ இன்னைக்கு ஒரு தனி பெரும்பான்மை வரணும்னா 118 சீட் வேணும். நம்ம 234, அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 117 ஆஃப் மார்க், அது கூட ஒன்று சேர்த்துனா 118 சீட் வரணும்.
ஒன்று சேர்த்தா 118.
அந்த மாதிரி சீட்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லைங்கிற தகவல் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க எடுக்கக்கூடிய சர்வேயிலேயே வந்து அந்த மாதிரி இருக்கிறனால தான் இன்றைக்கி பல வகையில் வந்து அவங்க அரண்டு போயிருக்காங்க. ஸோ அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து இந்த வரப்போகிற 2026 தேர்தல் வந்து தோல்வி பயம் வந்து அவங்கக்கிட்ட கவிக்கிச்சு போல இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யார் பேசுகிறதையும் என்ன பேசினாலும் உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பல வகை முன்னுக்கு பின் முரணாக உண்மைக்கு மாறான சில தகவல்களையும் விமர்சனங்களையும் வச்சுக்கிட்டு வர்றதா தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க இந்த மாதிரி இன்னைக்கு seeman அவர்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து seeman தான் திமுகவுக்கு ஒரு பெரிய குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பார்வையிலே என்ன பார்க்குறோன்னா, ஒரு அண்ணா திமுக திமுக எதிர்ப்புன்னு இருந்தால் கூட சீமானுடைய கேள்விக்கணைகள் வந்து திமுகவை அதிதீவிரமாக தொலைக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து அந்த தலைமை வந்து தமிழுக்கு வந்து அவங்க எந்த இடத்துலையும் முன்னுரிமை கொடுக்காதவங்களா இருக்காங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் கூட வரும்போது எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் தான் தமிழ்நாட்டை காமிக்கிறோம், தமிழர் பாசம், தமிழ்நாட்டினுடைய பாசங்கிறது மேடதோடும் பேசினாலும் எங்கேயாவது வந்து அவர் வந்து நான் தமிழர் அப்படின்னு எங்கேயாவது பேசியிருக்காரா?
இல்லை,
ஐ ஆம் அ திராவிடியன் ஸ்டாக் அப்படி தானே போட்டார் சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே.
நிச்சயமா
இன்னைக்கு வரைக்கும் அவர் போடுறது என்ன? திராவிட மாடல்னு தானே சொல்றீங்க. எங்கேயாவது தமிழர் மாதிரின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா? அப்போ இந்த அளவுக்கு வந்து அவங்க இருக்கும்போது இன்னைக்கு seeman வைக்கக்கூடிய கேள்விக்கணைகள், அவர் வந்து இந்த தமிழ் சார்ந்து, தமிழ் மண் சார்ந்து, தமிழ் இனம் சார்ந்து பேசுறத பூராமே யாரையும் துளைக்கிறதை விட திமுகவும் திமுக தலைமையும் அதிகமாக போய் துளைக்குது. ஸோ அதில் வந்து அவங்க காயம்படும் போது என்ன ஆகுதுனாக்கா, இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமோ அதில் வந்து ஏதாவது ஒன்று ஒட்டி வெட்டி சீமானுடைய பேரை வந்து களங்கம் விளைவிக்க முடியாதா, பொதுமக்கள்கிட்ட வந்து அவரை பற்றி ஒரு தவறான சிந்தனையை விதைச்சிட முடியாதான்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற மக்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு seeman வந்து ஒருத்தர் சொல்லி போய் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுற ஆளுங்க யாரும் இல்லை. இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து அந்த அளவுக்கு வந்து கோலேச்சி இருக்கக்கூடிய சீமானை வந்து எல்லாரும் எங்கள் இடத்துலையும் வந்து அவங்களுக்கு மெயின் ப்ராபகண்டாவே வந்து யூடியூப் தான். அப்போ அவங்களுடைய வீடியோக்கள் சமாச்சாரங்கள் பூராமே எங்கெங்கும் பரவி கிடக்கு. அப்போ வந்து யாரோ ஒருத்தர் இப்படி சொல்கிறாங்கன்னா உடனே அவங்க அடுத்த நிமிஷம் அந்த சேனலில் வீடியோ போய் பார்த்தாங்கன்னா seeman என்னங்கிறது தெரிஞ்சிட போகுது. ஸோ அதனால் அது யார் மேலேயும் யார் பொய் பிரச்சாரம் பண்ணாலும் அது நிற்காது.
இல்லை சார், நீங்கள் வந்து ஊடகங்கள்லாம் பேசிட்டு வரீங்க, மக்கள் கருத்து கணிப்பும் அனலைஸ் பண்ணிட்டு வரீங்க. இப்போ வந்து மக்கள் கருத்து கணிப்பு வந்து திமுக அரசுக்கு முழுமையாக எதிராக திரும்பி உள்ள நிலை தான் களத்தில் இருக்குது, நம்ம பார்க்கும்போதும் தெரியுது. பட் ஊடகங்களில் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர்கள் வந்து அந்த திமுக ஆட்சி அகற்றியே ஆக வேண்டும்ன்ற கூடிய நிலைக்கெல்லாம் மக்கள் வந்து வரவே இல்லை. கருணாநிதியை விட ஸ்டாலினை வந்து மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டு வராங்க. ஊடகங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கைத்தன்மை நாளுக்கு நாள் ஒரு பக்கம் இழந்துட்டு வந்தாலும் ஊடகங்களை வச்சு இதை வந்து நம்ம மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்குது. இது நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அதாவது வந்து உளவாயம் மூடலாம், ஊர்வாயம் மூட முடியாது.
ஊர் வாயை மூட முடியாது.
அப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடியவங்க சோகால்டு பீப்புள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சார்பு நிலை இருக்கிறதுல தவறு இல்லை.
நிச்சயமா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து. இப்போ எனக்கே நான் தனிப்பட்ட முறையில் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கும், அதே கட்சியில் வேறு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காது. ஸோ பிடிச்சதை வந்து நம்ம வந்து பாராட்டி சொல்லுவோம், பிடிக்காததை வந்து விமர்சனம் பண்ணுவோம். ஆனால் பிடிக்காததுக்கு கூட நீங்க போய் மண்டவைங்கிற அளவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை நம்ம இன்னைக்கு பொதுவெளியில பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அப்போ அந்த மாதிரி போய் முட்டு கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிரும் உங்களுக்கு.
இல்லை, பார்க்கும்போதே வந்து திமுக ஆதரவாளர்னு தெரியுது. பட் திமுக ஆதரவாக பேசுறீங்களா? நான் எங்கே திமுக ஆதரவாக பேசுகிறேன், நான் வந்து பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க.
அப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் என்ன நடுநிலைமை ஆகிப்போச்சுன்னா, திமுகவை ஆதரித்து பேசுனீங்கன்னா நீங்கள் நடுநிலையாளர்கள்.
அப்படி மாறிடுச்சா இப்போ?
ஆமாம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடுநிலையாளர்களுடைய விளக்க உரை இப்படி தான் எழுதிட்டு இருக்காங்க. திமுகவை இதே வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் நம்ம கேள்வி கேட்கும்போது இவன் சங்கி, இவன் வந்து தும்பி, இவன் வந்து அடிமை, இவன் வந்து ரசிகன், இந்த மாதிரி வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து அடையாளப்படுத்துவாங்க. எல்லா கட்சிக்கும் அடையாளப்படுத்துவாங்க. அப்போ இதுதான் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க ஒரு பத்திரிகையாளர்களுடைய தர்மம் என்னன்னா, ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கறது தான் பத்திரிகையாளர்களுடைய தர்மமே.
அவங்க தான் பவரில் இருக்காங்க.
நீங்கள் பவரில் இருக்கிறவங்க தான் கேள்வியை கேட்கணும்.
நம்ம போய் எடப்பாடியோ இல்லை காங்கிரஸ் சாரி பிஜேபியோ விமர்சிக்க வேண்டிய தேவை இங்கே இல்லை.
எதுக்கு இப்போ இன்னைக்கே இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஜய் இன்னைக்கு ஒரு போராட்டத்தை பண்ணார். அந்த போராட்டத்தை பண்ணதுக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு ஒரு தொலைக்காட்சியில் வந்து டெலிஃபோன் மூலியமாக வந்து பேசுகிறாரு. அவர் நடத்தினதெல்லாம் கரெக்டு தான், அவர் பண்ணினதெல்லாம் வாழ்த்துக்கள் பாராட்டுகள்னு சொல்லிட்டு பிஜேபியை வந்து அவர் அங்கே விமர்சிக்காமையே வந்துட்டாருங்கிறார். ஆகச்சிறந்த மூத்த பத்திரிகையாளர்னு வேற பேர் வச்சுக்கிறாங்க.
கஸ்டடி டெத்து இங்கே நடந்திருக்கு,
இங்க நடக்குது. எதுக்கு வந்து அவர் வந்து போலீஸ் ரிஃபார்ம் எல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் தான் பண்ணணும், இவர் அமித்ஷாவையோ இல்லை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டையோ இவர் வந்து கேள்வி கேட்டாரா? இது என்ன டெல்லி போலீஸா? இன்னைக்கு தமிழகத்தினுடைய போலீஸு லா அண்ட் ஆர்டர் யார் கையில் இருக்கு?
முதல்வர்கிட்ட இருக்கு.
இது என்ன கன்கரண்ட் லிஸ்டா, இல்லை ஸ்டேட் லிஸ்டா, இல்லை யூனியன் லிஸ்டா? லா அண்ட் ஆர்டருங்கிறது ஸ்டேட் லிஸ்ட் தானே. இன்னைக்கு போலீஸ் யார் கையில் இருக்காங்க?
ஸ்டாலின் அவர்கள் நேரடி கட்டுப்பாடு.
எங்கேயாவது வந்து இங்கே இன்னைக்கு நடந்த இந்த தமிழ்நாட்டில் நடந்த 25 லாக்அப் டெத்துக்கும் பிஜேபிக்கும் ஏதாவது காரணம் இருக்கா?
பட் அந்த 25 லாக்அப் டெத்துமே வந்து அஃபிஷியல் கிடையாது, அது ஏதோ என்ஜிஓ வெளியிட்டதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ரிப்போர்ட்டையும் வெளியிட்டாங்க.
இவங்க எல்லா வகையிலையும் ஒரு முட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல இந்த லாக்அப் மரணங்களுக்கு பாரதிய ஜனதா பொறுப்பேற்கணும்னு சொல்ற அளவுக்கு பாரதிய ஜனதா இங்க தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு ஆட்சியில் இருக்காங்களா?
இல்லை,
அப்போ இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள் நீங்க சொல்ல வர்றதுக்காக சொல்றேன், இதுதான் இவங்களுடைய நடுநிலைமை இருக்கு. அப்ப நீங்க வந்து திமுகவை எதிர்த்தீங்கனாலும் பரவாயில்ல, ஆனா கூடவே நீங்க பாரதிய ஜனதாவை எதிர்க்கணும், கூடவே நீங்க அண்ணா திமுகவை எதிர்க்கணும். எதுக்கு எதிர்க்கணும்? ஆட்சியில் இருக்கிறது நீங்க சார். ஆட்சியில் இருக்கிறவங்க தப்பு பண்றதை கேட்கறதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து சம்மந்தமே இல்லாமல் இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்தையா நீ தான் இதுக்கு பொறுப்பு நம்ம எப்படி சொல்ல முடியும்? மத்திய அரசாங்கத்தில் ஒரு பிரச்சனையா, அவங்களுடைய திட்டங்கள்ல ஒரு பிரச்சனையா, அதை அவங்க அந்த நேரத்தில் வந்து பாரதிய ஜனதாவை விமர்சிச்சுட்டு போறாங்க. அப்போ திமுகவை விமர்சிக்கும் போது பூரா கூடவே பாரதிய ஜனதா வந்து ஊறுகா மாதிரி தொட்டுக்கணுங்கிற என்ன கட்டாயம் இருக்கு?
எல்லாத்துலேயும் தேவையில்லை. அது
எதுக்கு அது? அப்போ உங்களுக்கு அப்போ அதனால தான் கேட்குறேன், நீங்களாம் பத்திரிகையாளர்கள்ங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்களா?
அப்போ ஓகே, நம்ம யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை வந்து பாராட்டிடுவோம், நடுநிலைக்காக அதை ஒரு பாராட்டிடுவோம். அடுத்தது நம்மளுடைய கைமாற காமிக்கணும் இல்லையா? ஏன் நீங்க பாரதிய ஜனதாவை எதிர்க்கல, ஏன் நீங்க அதை பேசல, ஏன் நீங்க இதை பேசல, என்ன இது? அப்ப இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அநியாயங்களை தானே நம்ம பேசி ஆகணும்.
நிச்சயமா
அப்ப பத்திரிகையாளர் இப்ப நம்மளே இருக்கோம்னா நம்ம இன்னைக்கு திமுகவை விமர்சிக்கிறோம். ஏன் விமர்சிக்கிறோம்?
அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்க
திமுக பிடிக்காதனாலயா? திமுக ஆட்சியாளர்கள், அதனால அவங்கள விமர்சிக்கிறோம்.
அவங்க செய்யற தப்பு
அண்ணா திமுக இருக்கும்போது அண்ணா திமுக விமர்சிச்சோம். நாளைக்கு இதே அண்ணா திமுக ஆட்சிக்கு வருதா அண்ணா திமுகவை விமர்சிப்போம்.
ஜெயராஜ் பெனிக்ஸ்
seeman ஆட்சிக்கு வராரா சீமானை விமர்சிப்போம். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆள்றவங்களை தானே விமர்சிக்கணும்.
நிச்சயமா.
அப்போ நீங்க ஆளும் கட்சியா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கேள்வி கேட்கறதுக்கு தானே பத்திரிகையாளர்கள் இருக்கணும், இல்லை வந்து விமர்சகர்கள் இருக்கணும்.
ஏன்னா சிறப்பு திட்டம்லாம் வரும்போது நம்ம அதை வந்து விமர்சிக்கிறது இல்லை. மக்களுக்கு ஒரு நல்லது வந்து செய்யக்கூடிய ஒரு திட்டங்களை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ கொண்டு வரும்போது அதை யாருமே விமர்சிக்கிறது கிடையாது. ஒரு தவறு நடக்குது, அது வந்து மக்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒன்றா இருக்குன்ற பட்சத்து தான் ஊடகவியலாளர்களோ இல்லை பத்திரிகையாளர்களோ உள்ள வந்து அதை எதிர்க்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்ற பட்சத்தில் அதை கூட நீங்க பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் வந்து பண்றாங்க.
அல்ல, அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ எந்த மாதிரி பத்திரிகையாளர்களுடைய தர்மம் தமிழ்நாட்டில் இருக்கு, எந்த மாதிரி நம்ம அதை பார்க்கணும்ல, அதை கேள்வி கேட்கணும்ல. அப்போ இதெல்லாம் வந்து இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த அலையெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி மாற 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 இவங்கெல்லாம் மாறுவாங்க. அலைக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போறது இது. ஸோ அப்படி இருக்கணுங்கிறதுல யார் ஆட்சியில் இருந்தாலும் அவங்கள நம்ம கேள்வி கேட்கணும்.
நிச்சயமா சார். சார், இப்போ வரலாறு காணாத ஒரு விஷயம் வந்து நான் ஒரு சில நாட்கள் முன்னாடி பேப்பரில் படித்தேன். திமுக வந்து 2026 தேர்தலில் வந்து தனித்து தான் போட்டியிடும் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. கூட்டணி கட்சிகள் தொந்தரவால் நல்லா படிச்சேன் சார்.
என்ன சொல்றீங்க நீங்க? நல்லா படிச்சீங்களா தெளிவா?
அதாவது தனித்து போட்டியிட முடிவெடுத்துள்ளதாகவும் கூட்டணி கட்சிகள் வந்து தொந்தரவு தராங்க, அதனால தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்காரு.
இல்லை ஏதோ வச்சு காமெடி பக்கத்தில் இது ஏதோ வச்சு போட்டுக்குது அதை இது படிச்சீங்களா?
இல்லை இல்லை சார், அஃபிஷியலாக தான் போட்டிருக்காங்க, எதுவும் சாட்டையர்லாம் இல்லை.
ஆ, அஃபிஷியல் அது ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. வாய்ப்பு இருக்கா சார்?
கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சா கூட உதயசூரியன் சின்னத்தில் இருக்கக்கூடிய திமுக தனிப்பட்ட முறையில் தேர்தலை சந்திக்கவே மாட்டாங்க.
ஏன் சார் அவங்க நல்ல ஆட்சி கொடுத்துருக்காங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு அளிக்கிறாங்க சார், அதை ஏன் தவறாக நினைக்கிறீங்க?
அப்படின்னா நிற்கணும்ல, நின்றுவாங்க. அப்புறம் நாங்கள் கூட்டணி கட்சி இல்லாமல் தனியாக நிற்கிற அளவுக்கு நிற்போங்கிற அந்த டைலாக் எதுக்கு? நான் சொல்கிறேனே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிக்காவது இன்னைக்கு seeman வந்து தனியாக நின்றுட்டு இருக்கிறார் தொடர்ந்து 1 3 6 8ன்னு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வேற எந்த கட்சியாவது தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று போட்டி போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு திராணிகள் இருக்கா? எல்லா கட்சியும் கூட்டணி நம்பி தானே இருக்காங்க.
ட்ரை கூட பண்ண மாட்டேறாங்க.
என்னென்ன காரணம்னு தெரியும் இல்லையா? இப்போ இதே வந்து இப்போ இன்னைக்கு நம்ம பல நேர்காணலில் பேசியிருக்கோம் இல்லையா? 2019 தேர்தலில் வந்து திமுக எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க, 21ல் எவ்வளோ வாக்கு வாங்கினாங்க, எந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க, 24ல் எத்தனை வாக்கு குறைஞ்சிருக்காங்க, பார்த்தா ஜெயிச்ச மாதிரி இருக்கு ஆனால் குறைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்ததே கூட்டணி கட்சிகள் தான். அப்போ இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் பூரா எங்களுக்கு வந்து அதிகமான சீட் வேணும்னு கேட்குறாங்களா இல்லையா?
கேட்குறாங்க, கேட்கறது நியாயமான ஒன்று தானே.
எந்த அடிப்படையில் கேட்குறாங்க அப்போ அவங்க?
நம்மளோட பலத்தினால்தான் திமுக உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு.
அப்போ உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கே நீங்கள் உங்ககிட்ட எந்த அளவுக்கு ஓட்டம் இருக்குதுன்னு தெரியும். நீங்கள் வந்து 2024 எவ்வளோ வாக்கு உங்களுக்கு குறைஞ்சி போச்சுன்னு தெரியும். 2021 தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்ற 44 கூடுதலாக கிடைச்ச அந்த 44 தொகுதியில் 43 தொகுதி வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்திட்டிருந்து தான் நீங்கள் அதிமுக கிட்ட இருந்து ஆட்சியை பறிக்க முடிஞ்சது. என்ன பெரிய அப்படியே ஏகோபித்த மார்ஜின்லையா ஜெயிச்சிங்க?
2% சம்திங்.
அப்போ வெறும் இல்லை வெறும் ஜஸ்ட் 1.98 lakhs தான். 1,98,386 வாக்கு வித்தியாசத்தில் 43 தொகுதியை வந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அப்புறம் எந்த இடத்துல பெருசாக இங்கே வந்து இத்தனைக்கும் எப்போ 2021 எடப்பாடி அவர்கள் வந்து 10 வருஷம் அவங்க ஆட்சி அவங்களுது 2011லேருந்து 2021 வரைக்கும்.
21
அப்போ 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. ஜெயலலிதாவினுடைய மரணம் நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த மரணத்தை வச்சு இவங்க என்னென்னலாம் வந்து கட்டுக்கதை கட்டப்பட்டுச்சு. இதே ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து வாக்குறுதியை கொடுத்தாங்கல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது ஜெயலலிதாவினுடைய மரணத்தை விசாரிக்கிறதுக்குனே தனி நீதிமன்றம் போடுவோம், அதிமுகவினுடைய மந்திரிமார்கள் செஞ்ச ஊழல்களெல்லாம் வெளியே கொண்டு வரதுக்கு நாங்கள் தனி விசாரணை நீதிமன்றம் போடுவோம்.
கொடநாடு
என்னாச்சு அதெல்லாம்? அப்போ இவ்வளோ பிரச்சனைகள், அதுக்கு மேலே ஜல்லிக்கட்டு போராட்டம், நித்த நித்தம் போராட்டம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு
அப்போ வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த 5 வருஷத்துக்கு தானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவகர்களாக இருந்தாங்க, சமூக ஆர்ப்பாட்டாளர்களாக இருந்தாங்க, மக்கள் நல சிந்தனையாளர்களாக இருந்தாங்க, போராளிகளா, சமூக போராளிகளா.
போராளிகளா இருந்தாங்க.
நடிகர்கள் மட்டும் இல்லை, நாங்களாம் சமூக போராளிகள்னு எத்தனை நடிகர்கள் இருந்தாங்க. அந்த நடிகர்கள் எவனாவது ஒருத்தன் இன்னைக்கு இருக்கா அப்படியா?
MS Bhaskar மட்டும்தான் குரல் கொடுத்துருக்காரு.
யாராவது அந்த நடிகர்கள்லாம் எங்க இருக்கிறீங்க இப்போ? அப்ப இவங்களுடைய தன்மையெல்லாம் என்னன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே வருவாங்க. அதுவும் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது வெளியே வருவாங்க.
குறிஞ்சி பூ மாதிரி
குறிஞ்சி பூ மாதிரி, குறிஞ்சி பூக்கு எப்படி ஒரு சிறப்பு அம்சமோ அந்த மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இவங்க வந்து திமுக எதிர்கட்சியா இருந்தா இந்த ஆர்ப்பாட்டாளர், செயல்பாட்டாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர், திரைத்துறையில வந்து நடிகளாக இருந்தா கூட சமூக சிந்தனை எல்லா பக்கமும் பிச்சுக்கிட்டு நவத்வாரங்கள் வழியாகவும் வெளியே சமூக சிந்தனை பிச்சுக்கிட்டு வரக்கூடிய ஆட்கள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாம் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது பீரிட்டு வெளியே வருவாங்க.
12 வருஷம். நிச்சயமா
அவங்க ஆளுங்கட்சியா வந்துட்டு அப்படியே உள்ளார போய் அமர்ந்துப்பாங்க. இப்ப திருப்பி பாருங்க, அடுத்த 2026 எல்லாரும் வெளியே வருவாங்க.
என்ன சார்,
அந்த 5 வருஷத்துல வந்து செயல்பட்டு இருப்பாங்க.
மறைமுகமாக திமுக தோத்துறன்றீங்க போல.
இன்னைக்கு வரக்கூடிய அவங்க எடுக்கக்கூடிய சர்வேவே அப்படிதான் சொல்லிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் தகவல் அது.
நிச்சயமா
ஸோ அப்போ எங்க இருக்கு உங்களுடைய, அப்ப எந்த சூழ்நிலையாவது நீங்க கேட்கிற படிச்ச செய்தி, நான் படிக்கல அந்த செய்தியை, எங்கேயாவது வந்து திமுக தனிச்சு நிற்கிற அளவுக்கு தகுதியோ திராணியோ தெம்போ ஒன்றும் இன்னைக்கு தேதியில வந்து திமுகக்கு கிடையாது. அப்படி நின்று இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணியோடு நின்னாங்கனாவே அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் அவங்களுடைய சர்வேலே தகவல் வர்றதா தெரிய வருது.
நிச்சயமா.
இப்படி நிலைமை இருக்கிறனால தான் இவங்க அங்கங்க அங்கங்க வந்து ஏகப்பட்ட இதை பண்ணுவோம், நாங்கள் அதை பண்ணுவோம். இப்போ என்ன ஒன்று சொல்றாங்களே, அது ஸ்டாலின் உங்கள் தொகுதியில் இல்லை, அது கட்சி சேர்த்துறது, மெம்பர்ஷிப் சேர்த்துறது.
ஒரே அணியில் ஒரே
அடுத்தது இப்போ வீடு தேடி நாங்கள் வருவோன்றாங்கல்ல, ஆஃபீஸருங்கள் பூரா வீடு போய் சேர்ந்துட்டு மக்களுடைய குறைகளை பூரா தீர்க்கிறதாம்.
இப்போ 4.5 வருஷம் கழிச்சு
4.5 வருஷம் கழிச்சு. சரி, நான் கேட்குறேன், அப்போ எல்லா ஆஃபீஸரும் அவன் வீடு தேடி போயிட்டா ஆஃபீஸ்க்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வரக்கூடிய மக்கள் யார் உட்காந்து பதில் சொல்ல போறீங்க? அதே மாதிரி இப்போ வீடியோவில் வரும் பாருங்க, இந்த நிறைய யூடியூப்ல பூரா ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் பூரா வந்துக்கிட்டு இருக்கு. ஓரணியில் திரள்வோம்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு சும்மா ஏதோ ஒரு விசாரிக்க போயிட்டு உடனே அந்த வீடு வந்து ஓரணியில் திரள்வோம்னு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வருது. அவங்க அதுக்கப்புறம் வந்து அதை கிழிச்சு போடுறது. அங்கே போய் வந்து மக்கள்கிட்ட வந்து நாங்கள் உங்களுடைய குறையை நிறைவேற்றுறோம்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை வாங்கிக்கிறது.
எங்க வீட்டுக்கே வந்தாங்க.
அப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு ஊடகவியலாளராக இருக்கிற உங்கள் வீட்டுக்கே வந்து இந்த அளவுக்கு வந்து சில விஷயங்களை செய்யும் போது ஒரு சாதாரண மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு இவங்க செய்வாங்க? அப்போ இதெல்லாம் இவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு. இப்போ அதே மாதிரி இன்னைக்கு மகளிருக்கு தகுதி வாய்ந்த முதல்ல சொன்னது வந்து அனைத்து மகளிருக்கு நீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, தகுதி வாய்ந்த மகளிருக்கு எதிர்ப்பு குரல் வந்தோடனே அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக.
அப்புறம் தகுதி வாய்ந்த
இப்போ கார் வச்சிருந்தா கூட உங்களுக்கு கிடைக்குமா?
எல்லாருக்குமே
ஆமா. அப்போ இது வந்து நீங்க வாக்குக்கு கொடுக்குற 1000 ரூபாய் இல்லாம இது எதுக்கு உண்டான 1000 ரூபாய் நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒரு கார் லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கக்கூடிய தகுதி உள்ள ஒரு மகளிருக்கு 1000 ரூபாய் எதுக்கு?
முக்கியமாக சார் இந்த விடயத்தில் தான் சார் இது வரைக்கும் 50 ஆண்டு காலமாக வாங்காத அளவுக்கு கடன் வந்து இந்த 4 வருடங்களில் வந்து வாங்கப்பட்டுருது. அப்படி கடன் வாங்கி தான் இப்படிலாம் பண்ணணுன்ற அவசியம் இருக்கான்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்கல்ல சார்.
ஆமா, இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் இவங்க ஆட்சிக்கு எடுக்கும்போது 4 கோடியே 30 லட்சமா 4 கோடி 50 லட்சம் கோடி 4,50,000 கோடி இருந்துச்சு. இப்போ 9,30,000 கோடி கடன், அப்படியே டபுள் மடங்கு. சரி, அப்படி தான் நீங்கள் வாங்குனீங்க. கடனை வாங்கி நாங்கள் எல்லாம் செஞ்சோம்னா வரி ஏறி இருக்கக்கூடாதுல்ல, கரண்ட் பில் ஏறி இருக்கக்கூடாதுல்ல, சொத்து வரி ஏறி இருக்கக்கூடாதுல்ல, தண்ணி வரி ஏறி இருக்கக்கூடாதுல்ல, எல்லா வரியும் ஏறி இருக்கு.
சரி,
இன்னைக்கு பத்திரப்பதிவு ஏறி இருக்குது, எந்த வரி ஏறல.
குறிப்பாக பத்திரம்
அப்போ ஒன்னா கடனை வாங்கி நாங்கள் செஞ்சோம், ரைட்டு, பரவாயில்ல, ஏற்றுக்கலாம், இல்லை மக்களுக்காக தான் செஞ்சுருக்காங்கன்னு. இல்லையா நீங்கள் வரியை வாங்கிட்டு கடனை வாங்க முடியல, நாங்கள் வாங்கல, அதனால் நாங்கள் வரி ஏற்றி மக்கள்கிட்ட இருந்து வருமானத்தை கொண்டு வந்து நாங்கள் மக்களுக்காக செலவு பண்ணுறோம், இதையும் ஏற்றுக்கலாம். கடனையும் வாங்கி மக்கள்கிட்ட வரி சுமத்தி உயர்த்தி மக்கள் மேலே வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்து ப்ரெஷரை கொடுத்து கடனையும் வந்து பல மடங்கு பெருக்கி, வரியையும் பல மடங்கு பெருக்கி, கரண்ட் பில்லையும் பல மடங்கு பெருக்கி என்ன நடக்குது அப்போ?
ப்ரெஷரை போட்டு
அப்போ ஆட்சியினுடைய அவலம் எவ்வளோன்னு புரியுதா நமக்கு?
நிச்சயமாக வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
ஒரு பக்கம் நீங்க கடன் இல்லாம வரியை உயர்த்தினாலும் பரவாயில்ல, ஏத்துக்கலாம், அதுல எனக்கு உடன்பாடு உண்டு. ஆமா, இப்போ அரசாங்கம் என்ன, ஸ்டாலின் ஐயா நான் அவர் வீட்டில் இருந்தா காசை கொண்டு வருவாரு, அரசாங்கத்துல தான் கொண்டு வரணும். அப்போ அரசாங்கத்துக்கு காசு யாரு? வரி மூலியமாக தான் வரும். அப்போ வரியை நாங்கள் ஏற்றி தான் மக்களுக்கு திட்டம் செய்கிறோம், வரவேற்கிறோம். சரி, நாங்கள் மக்களுக்கு வந்து சுமை கொடுக்க விரும்பலை, வரி ஏற்ற விரும்பலை, நாங்கள் வந்து நல்லாட்சி தரோம், மக்களை வந்து சீரழிக்க மாட்டோம். சரி, அதுக்காக நாங்கள் கடனை வாங்கி செயல் திட்டங்கள் பண்ணுறோம், அதுவும் ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். இப்போ கடனை வாங்கி வரி ஏற்றாமல் இருக்கீங்களா? இல்லை வரியை ஏற்றி கடன் வாங்காமல் இருக்கீங்களா?
பேரலாக ரெண்டுமே நடக்குது.
ரெண்டுமே நடக்குது. அப்போ எங்கே போகுது எல்லாம்? அப்போ இந்த கேள்வி நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருமா இல்லையா? அப்போ எங்கே இருக்குது ப்ராப்பரான ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டு?
நிச்சயமா.
அதுதான் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும்.
ஓகே சார், இப்போ இந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி திமுகவுக்கு இருக்கின்ற பட்சத்தில் அது வந்து திமுக கூட்டணி கட்சிகளையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து மறைமுகமாக இருந்தாலும், ஒருவேளை நம்ம முன்னாடி பேசின மாதிரி திமுக தனித்தான் போட்டி இதை போடுறதில்ல, அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக விசிகா மேலேயும் இருக்கும், கம்யூனிஸ்டுகள் மேலேயும் இருக்கும், காங்கிரஸ் மேலேயும் இருக்கும். அவங்க வந்து எங்கே போய் சேர்ந்தாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி அவங்கள ஃபாலோ பண்ணி போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ திமுக கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒரு காலத்தில் மாற்றுன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் உருவான கட்சிகள் தான். இப்போ அவங்க மேலே அந்த ஆன்டி இன்கம்பன்சியும் சேர்ந்து வர்றதுனால களத்தில் இது அந்த எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார் அவங்களுக்கும்?
இல்லை, எல்லா கட்சியுமே ஆரம்பிக்கும் போது ஒரு மாற்றம் தான் வராங்க. ஆனால் வந்து அவங்க வந்து அந்த மாற்றுக்கு கொடுக்கக்கூடிய விலை அதிகம், காலங்கள் அதிகமாக செலவு பண்ணணும், உடல் உழைப்பு அதிகமாக செலவு பண்ணணும். நீங்கள் ஒரு தவம் இருக்கிற மாதிரி சாதாரணமாக வந்து ஒரு மாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்துட முடியாது.
naam tamizhar பண்ணிட்டு வராங்க,
அது தனியாக நின்று அப்போ அவர் இப்போ naam tamizhar seeman பாடக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை படுறதுக்கு மற்ற கூட்டணி கட்சிகள் ரெடியாக இருக்காங்களா? அதுதான் எங்கள் கேள்வி. அப்போ இவர் சீமானே என்ன சொல்கிறாரு? இல்லை, நான் வந்து சாதாரண வந்து ஒரு காட்சி மாற்றத்துக்கானவன் இல்லை, ஒரு பில்டிங்க்கு வந்து வெள்ளை அடிக்க வந்தவன் இல்லை, பில்டிங்கே இடிச்சிட்டு மறுபடியும் புது பில்டிங் கட்ட வருவேன், ஏன்னா இருக்கிற பில்டிங்கே சரியில்லைங்கிற நான் அதுக்கு பெயிண்ட்டை மட்டும் மாற்றி என்ன பிரயோஜனம், பில்டிங்கே மாற்றணுங்கிறார். அப்போது ஒரு பெயிண்ட் அடிக்கிறது ஈஸி, பில்டிங்கை இடிச்சிட்டு மறுபடியும் புதுசாக பில்டிங்கை கட்டுறது கஷ்டம், கால வரையும் நேர வரையும் எவ்வளவோ உடல் உழைப்பு போடணும். அப்போ இதுக்கெல்லாம் கட்சிகள் தயாராக இருக்காங்களான்னா இல்லை. எல்லாரும் ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. ஒரு குறுகிய கால பலனுக்காக போயிட்டு கூட்டணியில் சேர்ந்துடுறாங்க. அப்போது இந்த மாதிரி இன்னொரு பார்வை என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு திமுக அரசாங்கத்தில் இன்னைக்கு இந்த 4.25 வருஷத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்குன்னா இதுக்கு உண்டான முழு பொறுப்பு கூட்டணி கட்சிகளையும் சாரும்.
அவங்க தானே வெற்றி பெற வச்சது.
அவங்க தானே வெற்றி பெற வச்சிங்க, நீங்க தானே வக்காலத்து. இன்னைக்கும் ஏதாவது திமுக ஒரு பிரச்சனைனா யார் வந்து பேசுறா? முதல்ல திமுக காரங்க கூட வர்றதில்லை, கூட்டணி கட்சிக்காரங்களை சேர்ந்தீங்க தான் முதல்ல வந்து வக்காலத்து வாங்குறதே, முதல்ல வக்காலத்து வாங்குறதே கூட்டணி கட்சிகள்.
திருமாவளவன் வராரு.
அப்போ இன்னைக்கு திமுகவில் நடக்கும்போது அவங்க ஒவ்வொரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இது நாளைக்கு அதிமுக ஆட்சி அமைஞ்சாலும் அந்த கூட்டணியில ஏதாவது தவறு நடந்தாலும் கூட்டணி கட்சிகள் அத்தனையும் பொறுப்பேற்கணும். இது நான் வெறும் திமுக கூட்டணிக்கு மட்டும் நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க.
அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில்
அனைத்து ஆளுங்கட்சிக்கு உண்டான கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிக்கும் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய அத்தனை மக்கள் விரோத போக்கிற்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்பேற்கணும்.
அதுதான் தர்மம், அதுதான் நியாயம். ஏன்னா அவங்க பேர் சொல்லி இவங்க தான் நல்லாட்சி கொடுப்பாங்கன்னு சொல்லி தானே நீங்க ஓட்டு கேட்டீங்க. அப்ப இன்னைக்கு நல்லாட்சி அவங்க கொடுக்கலங்கும் போது ஆமா ஆமா நாங்களும் வந்து அவங்கள கேள்வி கேட்கறது, அதுக்கு நீ எதுக்கு அங்க கூட இருக்க? நாங்களே அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கோமே, அந்த கேள்வி கேட்கறது நீ எதுக்கு அங்க?
நிச்சயமா.
எதுக்கு அவங்கள அந்த மாதிரி தப்பு பண்ணாம தடுக்கிறதுக்கு தானே நீங்க கூட்டணி கட்சி. தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் நாங்களும் போராடுறோம்னு தூக்கிக்கிட்டு, அப்போ உங்களுக்கு எம்எல்ஏ வாங்குறதுக்கு வாக்கு வங்கி வாங்கிக்கிட்டு நீங்க உங்களுக்கு பதவி அடையிறதுக்கு திமுகவா அண்ணா திமுகவா வேணும். ஆனா அவங்க தப்பு செய்யும் போது இல்ல இல்ல கூட்டணி கட்சிங்க நாங்க என்ன பண்ணுவோம்? இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது மக்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு ஆளுங்கட்சி தவறு பண்ணும் போதும் அந்த ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கோ அதே பொறுப்பு இமி அளவு கூட குறையாம கூட்டணி கட்சிகளுக்கும் அதே பொறுப்பு தான். அப்போ இந்த மாதிரி ஆளுங்கட்சி வந்து சரியில்லைங்கும் போது அந்த கூட்டணி கட்சிகளையும் கேள்வி கேட்கணும். ஆளுங்கட்சியை நிராகரிக்கிறீங்களா, கூட்டணி கட்சிகளையும் நீங்க நிராகரிக்கணும்.
சரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ கூட்டணி கட்சிகள் மாற்றுன்னு சொல்லிட்டு உள்ள வந்த கட்சிகள் நம்ம சொல்லிட்டு வந்தோம். பட் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நம்பிக்கையின்மை வந்து குறையிறதுனால இப்போ நாம் தமிழரும் மாற்றுன்னு சொல்லிட்டு களத்தில் வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க. தவெகவும் இப்போ உள்ள வந்திருக்காங்க. ஸோ இந்த கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு இது பாசிட்டிவாக அமையும்?
இல்லை, கட்டாயமா இன்னைக்கு சீமானை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து 2010 கட்சி ஆரம்பிக்கிறாங்க, 14 தேர்தலுக்குள்ளார வராங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு வராங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து இதுதான் அவங்களுடைய முதல் தேர்தல். மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாற்றின் மேலே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்களுடைய எதிர்பார்ப்பை, மக்களுடைய நம்பிக்கையை வளர்த்துற அளவுக்கு கட்சிகள் என்ன செய்கிறாங்க, அந்த அந்த கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, அதாவது நீடித்த நெடிய மக்கள் பயணத்துக்கு மக்கள் அரசியலுக்கு தயாராக இருக்காங்களா, இல்லை வந்த உடனே ஏதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட பதவியை அடைச்சி பதவிக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து வெறும் அந்த வெறும் எலக்டோரல் பாலிடிக்ஸை மட்டும் இருக்காங்களான்னு மக்கள் பார்ப்பாங்க. அதுக்காக வந்து போராடிக்கிட்டே இருக்கணுமா, பதவி வேண்டாமா? இல்லை பதவியும் வேணும். என்ன காரணம்னா பதவி இருந்தால் தான் நீங்கள் வந்து மக்களுக்கான பணிகளை செய்ய முடியும், வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த அரசியல் சக்தி கிடைக்கும். அதுக்காக மக்கள் நலனை புரண்டு தள்ளிட்டு வெறும் பதவி கிடைச்சா மட்டும் போதுமா? கிடைக்க முடியாது. அப்போ அதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் வந்து தெளிவாக சிந்திக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இருக்கக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தமிழகத்தில் வந்து ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அவங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் எப்படி இருக்குதுங்கிறத வச்சு மக்கள் வந்து எடை போடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் seeman தொடர்ந்து நான் தனியாக தான் நிற்பேன், நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு வருவேன்னு சொல்லிட்டு அவர் பயணிச்சுக்கிட்டு வராரு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் இருக்காரு. 8% மேலே வாங்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து 12, 15, 20ங்கிறத நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் முதல் களத்தில் வராங்க. இப்போ நம்மளே நம்ம நேர்காணலில் பேசும்போதே என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரமே ஒரு 10 to 15% தாராளமாக கிடைக்கும். இப்போ வந்து அவர் எடுத்திருக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த லாக்அப் டெத் மரணத்தில் வந்து வெறும் அஜித்குமாருக்கு மட்டும் குரல் கொடுக்காம பழைய அந்த 20 குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் நியாயம் கிடைக்கணும்னு போராடுறது வந்து ஒரு நல்ல ஒரு அணுகுமுறையாக நான் பார்க்குறேன்.
அஜித்குமார்
ஸோ இதையெல்லாம் இந்த மாதிரி ஒரு மக்கள் பிரச்சனை. இப்போ அதே மாதிரி பரந்தூருக்கும் வந்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கவனிக்கலைன்னா நானே எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்களை வந்து பார்த்துருவேன் சிஎம் சாருங்கிற அளவுக்குலாம் இன்றைக்கி மக்கள் போராட்டத்தை முன்னுக்கு எடுக்கும்போது இன்றைக்கி seeman ஆகட்டும் விஜய் ஆகட்டும் இந்த மாதிரி நின்று மக்களுக்காக பேசி செலக்டிவாக மட்டும் இருந்துடக்கூடாது. இப்போ seeman வந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனை எல்லா பிரச்சனைகளையும் பேசுகிறார். விஜய் அவர்கள் வந்து எல்லா பிரச்சனையும் இப்போ பேச ஆரம்பிக்கல, இப்போ தான் அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னும் அவர் ஆரம்பிக்கணும். இன்னும் எல்லா விஷயங்களை பற்றி மக்கள் விரோத நடவடிக்கைகள், அரசாங்க நடவடிக்கைகள் எல்லாத்த பற்றியும் பேசணும். பிக் அண்ட் சூஸாக மட்டும் இருந்துடக்கூடாது. எல்லா பிரச்சனைகளையும் வந்து அங்கே முன்னுக்கு நின்று மக்களுக்கு வந்து ஓ இவங்க வந்து நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா நமக்காக வந்து நிற்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சிகளுடைய தொண்டர்கள்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் கிடைக்கத்தான் செய்யும்.
பல்வேறு இதில் நேரத்துக்கு.
நன்றி சரண்ராஜ்.